ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் தொடர்ந்து 4வது ஆண்டாக நடைபெறவுள்ள காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் பல்வேறு அம்சங்கள் குறித்து நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார் சென்னை IIT இயக்குநர் திரு காமகோடி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
KasiTamilSangam நிகழ்ச்சி தொடர்ந்து 4வது ஆண்டா நடைபெறவிருக்கு. இதனுடைய உயரிய நோக்கம் மற்றும் சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பது நம்ம மாண்புமிகு பிரதம மந்திரியோட ஒரு கனவு. அதை நினைவாக்கிறதுக்கு அவர் நிறைய ஐடியாஸ் கொண்டு வந்தார். அதுல முக்கியமான ஒரு ஐடியாவா இந்த காசி தமிழ் சங்கமத்தை நம்ம கருதுறோம். அதனால்தான் முதல் 2 வருஷன்ல அவரே இனாகிரேஷனுக்கு வந்தார். இந்தியால ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கு, இருந்திருக்கு, இருக்க போறது. ஆனா காசிக்கும் தமிழ்நாடுக்கும் ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. அதை வந்து இளைய தலைமுறைக்கு, இன்னைக்கு உள்ள சிட்டிசன்ஸ்க்கு, அவங்களுக்கு இதை பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். குறிப்பா தமிழக மக்களுக்கு இதை பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். பல பேர் காசிக்கு பணம் இல்லாமையோ வேற ஏதோ ரீசன்ஸ்ல போகாம இருக்காங்க. அவங்களுக்கு வந்து போக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். இது மாதிரியான பல உன்னத நோக்கத்தோட இதை ஆரம்பிச்சோம். இதுல காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி அந்த ஆன்மீக கனெக்ஷன், அதை தவிர நமக்கு நிறைய பிஸ்னஸ் கனெக்ஷன்ஸ் இருந்திருக்கு, லிட்ரேச்சர் ஓரியன்ட் கனெக்ஷன்ஸ் இருந்திருக்கு. பாரதியார் அங்கே போய் இருந்திருக்காங்க, அங்கேருந்து பல பேர் இங்கே வந்து இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆதியா அகஸ்தியர் காசிலேருந்து தமிழ்நாடு வந்ததா ஒரு சரித்திரம் இருக்கு. அது பல கிரந்தங்கள்ல பாக்குறோம், பல தமிழ் நூல்கள்லையும் பாக்குறோம். அகத்தியர் பண்ண பல நூல்கள் இருக்கு. சித்த வைத்தியத்தையே நம்ம அகத்தியர்னால வந்ததுங்கிறத நம்புறோம். இது மாதிரி உள்ள கனெக்ஷன்ஸை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முதல் காசி தமிழ் சங்கமம் 1 ஆரம்பிச்சோம். 2, 3, இது 4வது. இது வருஷா வருஷம் நடக்கணுங்கிறது முதல் காசி தமிழ் சங்கமம் 1ல எங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக்கு. நம் தேசம் ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத்தோட ஒரு உணர்வு. அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த 4வது முறையாக அதை நடத்த போகிறோம். இதில் IIT மெட்ராஸோட பங்கு என்னன்னா, இதில் நிறையா தொழில்நுட்பம் இருக்குது. குறிப்பாக நாங்கள் வந்து வெப்சைட் லான்ச் பண்ண வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட 40,000 45,000 பேர் இதில் அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். போன வருஷம் 35,000 இருந்தது. நாங்கள் 1,400 பேரை அழைச்சிட்டு போகிறோம் இந்த தடவை 7 ட்ரெயினில். அதில் பல கேட்டகரிஸ் வச்சுருக்கோம். ஸ்டூடெண்ட் கேட்டகரி, SSG இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் இருக்கிற கேட்டகரி, அதே மாதிரி business man, spiritual, writers, literature, இது மாதிரி ஒரு 7 கேட்டகரி. kasitamil.iitm.ac.in வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்க்கலாம். அப்புறம் போன வருஷம் என்ன நினச்சோன்னா, காசியை பற்றி கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்சு அவங்க போனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதை அப்ரிஷியேட் பண்ணலாங்கிறது. நம்ம CICT institute for classical Tamil இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு புத்தகம் வந்தது. அதில் வந்து ஒரு குவிஸ் வச்சோம். அந்த குவிஸில் மார்க் வாங்கினவங்களை அதைப்படி ஆர்டர் பண்ணி அதில் ரேண்டமாக செலக்ட் பண்ணலான்ட்டு பண்ணோம். அது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. ஏன்னா காசி போகிறவங்களுக்கு காசியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு பிரதேசத்துலேருந்து இன்னொரு பிரதேசத்துக்கு நமக்கு உள்ள ஒரு கனெக்ஷன், இது மாதிரி ஒரு ஆழ்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறத நம்ம கொண்டு வரணும். குறிப்பாக அதை பற்றி ஒரு அவேர்னஸ். பிரைம் மினிஸ்டர் ட்ரீம் பண்ண சங்கமத்தில் இது முதல் சங்கமம். அடுத்தது அவர் யுவா சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இது மாதிரி பல சங்கமம் தான் நடத்தினார். ஏன்னா அந்த ஐடியா அவருக்கு வந்தது ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் 2047 நம்ம ஒரு விக்ஷித் பாரத் வரணும்னு நம்ம எதிர்பார்க்கறதே இது மாதிரியான ஸ்டெப்ஸை நம்ம எடுக்கணும். குறிப்பாக எஜுகேஷன் தான் நமக்கு லிங்க்.
நிச்சயமா சார். அதாவது காசி தமிழ் சங்கமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலாச்சார நிகழ்வா மட்டும் இல்லாம ஒரு ஆன்மீக நிகழ்வா, கல்வி நிகழ்வா வந்து இருக்கு அப்படிங்கறத நீங்க சொன்னதுல இருந்து தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த நிகழ்வுல வந்து நீங்க குறிப்பிட்டீங்க சார், 7 பிரிவுகள்ல வந்து 1400க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த ஆண்டு வந்து பங்கேற்க போறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அவங்களுக்கான ஏற்பாடுகளையும் வந்து அரசு தான் வந்து செய்யறாங்க. என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு சார்? இங்க இருந்து ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
29ஆம் தேதி முதல் ட்ரெயின் கிளம்புறது. அது கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புறது. கன்னியாகுமரியில ஒரு போர்டிங் பாயிண்ட், திருச்சியில ஒரு போர்டிங் பாயிண்ட், சென்னையில ஒரு போர்டிங் பாயிண்ட். அது காசிக்கு 1ஆம் தேதி நைட்டு போயிடுது. 2ஆம் தேதி இனாகரல் ஃபங்க்ஷன் அங்கே காசியில். அதே மாதிரி ட்ரெயின்ஸ் இப்போ சென்னையிலேருந்தும் கிளம்புறது, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறது. கோயம்புத்தூர் போர்டிங் பாயிண்ட், சேலம் ஒரு போர்டிங் பாயிண்ட் வச்சிருக்கோம். அது மாதிரி 3 விதமான ட்ரெயின்ஸ் போகிறது. அதில் 2 கன்னியாகுமரி, 3 சென்னை, 2 கோயம்புத்தூர். டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட்ல இருக்கு. அப்போ அங்கே போனப்புறம் ஃபர்ஸ்ட் டே அவங்களுக்கு சில கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அஃப்கோர்ஸ் காசி விஸ்வநாதர் தரிசனம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு சார்ந்த சில இடங்கள், குறிப்பாக பாரதியார் இருந்த இடம், நம்ம தமிழ்நாடை சேர்ந்த சில நகரத்தார் சேர்ந்த இடங்கள், அது தவிர பிஹெச்யூவோட யூனிவர்சிட்டியில இருக்கிற தமிழ் லைப்ரரிஸ், நிறைய தமிழ் மேனஸ்கிரிப்ட்ஸ்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்கள பிரயாக்ராஜ் ஆச்சுன்னு போயிட்டு பிரயாக்ராஜில் திரிவேணியில ஸ்நானம், அப்புறம் அயோத்தியா போய் அயோத்தியா ராமர் தரிசனம், திருப்பியும் வந்துட்டு காசிக்கு வந்துடுறாங்க. ஸோ ஓரளவு ஆன்மீக சுற்றுலா மாதிரியும் இருக்குது. அதே சமயம் கலாச்சாரம் ப்ளஸ் அகாடமிக் இது இருக்குது. அங்கே டிசம்பர் 2லேருந்து 15 வரையில் எவ்ரிடே அங்கே ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம், நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் கல்ச்சர் அதை நடத்துகிறாங்க. அங்கே அவங்கள அழைச்சின்னு போய் அங்கே கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடத்தி நம்ம தமிழ்நாடுலேருந்து ஒரு விஐபி அங்கே போய் அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரைஸை ஹானர் பண்ணி அது மாதிரி சிலதான் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் ஓவரால் அரேஞ்ச்மெண்ட். இதை தவிர இந்த வருஷம் நாங்கள் என்ன டிசைட் பண்ணிருக்கோம்னா, 2லேருந்து 15 அந்த தேதிகளில் காசிலேயே அவங்க போயிருக்காங்க. நான் காசியில இருக்கேன், எனக்கு விஸ்வநாதர் தரிசனம் ஒண்டி கிடைக்கணும், நான் அயோத்தியால இருக்கேன், எனக்கு ராமர் தரிசனம் ஒண்டி கிடைக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு IRCTC மூலமா அவங்க ஒரு பூத் போடுறோம். இது வழியா ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு நீ காசிலேயே இருக்கியா, அன்னைக்கு விஸ்வநாதர் தரிசனம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ரொம்ப ஒரு ஸ்டேட் கெஸ்டா அவங்களை ட்ரீட் பண்ணி ஒரு சிறப்பான வாய்ப்பு கொடுக்குறோம்.
ஒரு சிறப்பான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தீம்ல தான் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடத்திட்டு வர்றீங்க. இந்த ஆண்டு தமிழ் கற்கலாம் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு தீமோட வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கு. என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கு சார் இந்த மைய கருத்து அடிப்படையில?
தமிழ் கற்கலாம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒவ்வொரு காசி தமிழ் சங்கமத்திலையுமே மாண்புமிகு பிரதமர் வந்து Tamil is the most ancient and living லாங்குவேஜ்ங்கிறத திருப்பி திருப்பி சொன்னார். அவருக்கு தமிழ் மேல அவ்வளவு பற்று இருக்கு. அன்னைக்கு பேசின மினிஸ்டர்ஸ் யாருக்குமே தமிழ் வந்து தாய்மொழி இல்லை, ஆனா எல்லாருமே தமிழ்ல அட்டம் பண்ணி பேசினாங்க. ரெண்டாவது காசி தமிழ் சங்கமத்துல தான் முதல்ல எங்களோட ஏஐ வந்து நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணோம், பாரத் ஏஐ. அதில் வந்து பாஷினின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். காசியில் பேசும் இதை வந்து ஒரு காஞ்சியில் கேட்க முடியுமா, ஒரு கருவி இருக்குமாங்கிறத அன்னைக்கு அதை ஆக்சுவலாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ற மாதிரி நிஜமா இருக்கு.
நிச்சயமா அதெல்லாம் வந்து நிஜமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதுல ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி இந்த தடவை என்ன நினைச்சோன்னா, தமிழ்நாடுக்கு யாராவது வந்தா அவங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இறங்கின அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு இடத்துக்கு போய் ஒரு ஹோட்டல் புக் பண்ணி இருந்து ஒரு பேசிக் கன்வர்சேஷனல் தமிழ் அது முதல்ல ஆரம்பிப்பலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு முன்னோடியா every journey has the first ஸ்டெப்புங்கிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட தீமா வச்சுட்டு இருக்கோம். போன வருஷம் அகஸ்தியர் தீமா வச்சுருந்தோம், இந்த வருஷம் இதை வச்சுட்டு இருக்கோம். அதுல அங்கேருந்து ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வராங்க, IITMadras வர போறாங்க. அவங்க வந்து ஒரு நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் கொடுப்போம். அந்த 300 பேரையும் 10 இன்ஸ்டியூட்டுக்கு 30 30 அனுப்ப போறோம். அந்த 30 பேரும் அங்கே உட்காந்துட்டு அங்கே அவங்க வந்து 7 days to 10 days ஒரு ஃபுல் கரிக்குலம் போட்டிருக்காங்க சிஐசிடியில். ஸோ அதை அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அது முடிச்சு அவங்களுக்கு ஒரு பேசிக் ட்ரைனிங் இன் தமிழ் வரும். திருப்பி அவங்களாம் IITMadras வந்துட்டு திருப்பி அவங்க அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. இது வந்து ஒரு பார்ட்டு. அப்புறம் இங்கேருந்து ஹிந்தி தெரிஞ்ச தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க. இப்போ அவங்கள ஒரு நம்ம அழைச்சின்னு போயிட்டு காசியில் ஒரு நாளைக்கு 1 or 2 hours அது மாதிரி அவங்க ஒரு 15 நாள் அங்கே பிஹெச்யூல இருந்து ஒரு ஒரு காலேஜஸுக்கு போய் அங்கே இருக்கிற சில பசங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுப்பாங்க, தமிழ் அங்கே பேசலாம். அதை தவிர நம்ம வித்யாசக்திங்கிற ப்ரோக்ராம் நடத்துகிறோம். நம்மளோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது +2 முடிச்சு காலேஜுக்கு போகிற பசங்க தமிழ்நாடுல கிட்டத்தட்ட 50%க்கு மேலே இருக்குது. ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 28லேருந்து 29%. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி படி நம்ம வந்து அதாவது 2035க்குள்ள 50% டார்கெட். இதுக்கு நம்ம கிராஸ் ரூட் லெவலில் போய் நம்ம ஒர்க் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த அங்கே இருக்க பேரண்ட்ஸ் அவங்களுக்கு படிப்பை பற்றி சொல்லணும், அவங்க வந்து குழந்தைகளை நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பணும், இதெல்லாம் பற்றி நம்ம பேசுகிறோம். அதுக்காக தான் நாங்கள் கல்வி சக்தின்னு ஒரு ப்ரோக்ராம் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7125 ரூரல் இன்ட்ராக்ஷன் சென்டர்ஸ் IITMadras ஓட தலைமையில் அது நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது வார்த்தை பிரதமர்கிட்ட நாங்கள் போய் சொன்னோம், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம், நீங்கள் வித்யாசக்தியை பற்றி உங்கள் ஸ்பீச்சில் நீங்கள் சொல்லணும்னு. ரொம்ப அழகாக ஒரு 2 நிமிஷம் வித்யாசக்தியை பற்றி பேசினார். அதுக்கப்புறம் அதில் இன்னும் கொஞ்சம் அதுக்கு ஒரு நிறையா அட்டென்ஷன் அதுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட அங்கே 1500 ஸ்கூலில் வித்யாசக்தி நடந்துட்டு இருக்கு யூபியில். அது அவங்களுக்கு வந்து maths, physics, English, chemistry, sciences, social sciences and இங்கிலீஷ்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த வித்யாசக்தியில் இப்போ ஒரு 15 நாள் ஸ்பெஷல் ப்ரோக்ராமாக தமிழ் கற்கலாம்னு ஸ்டூடெண்ட்ஸ் அது கிட்டத்தட்ட 2-3 லட்சம் குழந்தைகளுக்கு அந்த ஊர்லேயே சேருது. ஒரு கன்வர்சேஷனல் தமிழை தமிழ் தாய்மொழி இல்லாத மக்களுக்கு நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறது இந்த காசி தமிழ் சங்கமத்தோட இந்த நோக்கம்.
நிச்சயமா சார், நீங்க குறிப்பிட்ட மாதிரி IIT வந்து நிறைய வந்து முன்னெடுப்புகளை வந்து எடுத்துட்டு வரீங்க, நிறைய முயற்சிகளை இந்த காசி தமிழ் சங்கமத்திற்காக. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலாச்சார நிகழ்வா, ஒரு கல்வி சுற்றுலாவா, ஒரு ஆன்மீக நிகழ்வான்னு சொல்ல முடியாதபடிக்கு எல்லாம் கலந்த ஒரு நிகழ்வா இது இருக்கு.
இதுக்கு நிறைவு விழா வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க சார். அதை பத்தி சொல்லுங்க சார்.
காசியிலேருந்து ஜலத்தை எடுத்துன்னு வந்து ராமேஸ்வரம் லிங்கத்துக்கு நம்ம பண்ணணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இப்ப 3 வருஷமா அங்கதான் நாங்க முடிச்சிருந்தோம். இந்த வருஷம் இதை ராமேஸ்வரத்துல ஒரு நிறைவு விழாவா நடத்தலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து இப்ப கிட்டத்தட்ட 6000 பேர், இந்த வருஷம் 1400 முடிச்சா 6000 பேர் அந்த சைட்ல இருக்கிறவங்க நீங்க வந்து கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அதாவது இந்த என்டையர் எஃபர்ட்ல நமக்கு வந்து காசிக்கும் தமிழுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் என்னன்னா ராமநாத சுவாமி.
நிச்சயமா சார்.
அதனால அந்த ராமநாத சுவாமியை சென்ட்ரிக்கா இந்த தடவை அந்த காசி தமிழ் சங்கம் 4 நம்ம நிறைவு பண்ணதுக்கு அது ஒரு இதை ட்ரை பண்ணலாம். ஒரு ஒரு தடவையும் புதுமையாக அதாவது ட்ரை பண்ணின்னு வரோம். அது பண்ணா இப்ப அதாவது காசி தமிழ் சங்கமம் பத்தி அங்க நிறைய தெரியுது. ஏன்னா அங்கதான் நிறைய பேனர்லாம் போட்டு நிறைய பேருக்கு தமிழ்நாடு கல்ச்சரல் ப்ரோக்ராம்ஸ் நடக்கிறது, நிறைய ஃபுட்ஃபால் இருக்கு, ஸ்டால்ஸ் போடுறோம், எக்ஸிபிஷன் போடுறோம், அதெல்லாம் இருக்கு. தமிழ்நாடுலேருந்து வராங்கிறது அங்க தெரியுது. ஆனா இங்க இருக்கிற மக்களுக்கு அந்த காசியை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரியறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் தமிழ்நாடுல நடந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகுங்கிறது தான் அதோட நோக்கம்.
சார். நிச்சயமா சார். ஏற்கனவே பாத்தீங்கன்னா வந்து காசி தமிழ் சங்கமம் வந்து இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை முறை முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து அங்க வந்து தெரிய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது இல்ல சார், இந்த நிகழ்ச்சிகள் மூலமா அந்த கலைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாமா? நம்மளுடைய கலாச்சாரம் அங்க போய் தெரியும் போது தமிழ்நாட்டோட கலாச்சாரம் இவ்வளவு சிறப்பானது அப்படின்றது வந்து வெளி உலகத்துக்கு தெரியுதுன்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமா ரெண்டுமே. இங்கேருந்து காசியில போய் நம்ம ஒரு பர்ஃபார்ம் பண்றோம், அதுவும் கங்கை கரையில, அது வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் தான் அதுக்கு. நிச்சயமாக அங்க இருக்கிற ஆர்டிஸ்டுக்கு காசி பாக்குறாங்க, ஒரு நல்ல பெரிய ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கிறது. Thanjavur south zone cultural centre அவங்க தான் அதை ஆர்கனைஸ் பண்றாங்க. அதனால அவங்க வருஷா வருஷம் இது மாதிரி ஆர்டிஸ்டை டிசைட் பண்ணி அவங்க ஆயிஷன் வந்து அங்க இந்த ப்ரோக்ராமை நடத்தி அவங்கள திருப்பியும் ஆயிஷன் வராங்க. ஸோ அவங்க எல்லாம் ஏற்பாடு அவங்க பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்து அங்க இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு கலாச்சாரம் இருக்கு, நம்ம காசிய ரொம்ப பெருசா நினைச்சுட்டு இருக்கிற இன்னொரு ஒரு பிரதேசம் இருக்கு, அதோட நமக்கு நிறைய தொடர்பு இருந்திருக்கு. அதனால நம்ம வந்து சென்னை போகணும், அவங்களும் இங்க வரணும்னு ஆசைப்படணும். இப்ப வளர்ச்சி பெறணும்.
சுற்றுலாவும் வளர்ச்சி பெறும்.
எனக்கு இன்னொரு இடம் போகணும்னு ஆசையா இருந்தாதான் சுற்றுலா வளர்ச்சி, அந்த ஆசையை அது தூண்டுறது அப்படின்னு என்னோட அபிப்பிராயம்.
ஆமா.
அப்புறம் இங்க இருக்கிற கோவில்கள், இங்க இருக்கிற மிச்சம் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ், இது மாதிரியான சில அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு வருது.
இப்போ இந்த நிகழ்ச்சி மூலமா வந்து நிறைய நன்மைகள் கிடைக்குது. மாணவர்கள் வந்து அதிக அளவுல பயன்பெறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு உங்களுடைய ஒரு கோரிக்கை அப்படின்னா இந்த காசி தமிழ் சங்கமத்துல எல்லாரும் பங்கேற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கைனா என்ன சார்?
எல்லாரும் வந்து நான் ஒரு இந்தியன், நான் இந்தியனாக இருக்க பெருமைப்படுகிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணும். அந்த பெருமைப்படுகிறேங்கிறதுக்கு நம்மளோட பெருமையே நம்மளோட கல்ச்சர், நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸ், இந்தியாவோட யூனிட்டி இந்த டைவர்சிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் நமக்கு பெரிய பெருமை. Only country where we have, எல்லாருக்கும் அவங்கவுங்க ப்ராக்டிஸ் இருக்கு, ஆனா எல்லாமே கடைசியா பார்த்தா ஒரு காமன் சப்ஸ்ட்ரேட்லேருந்து வந்திருக்கு. இது மாதிரியான ஒரு பெரிய பெருமை வேற எந்த தேசத்துலயும் நம்ம நிச்சயமாவே பார்க்க முடியாது. ஸோ இதை வந்து ஒரு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு புரியணும். நம்ம கண்ட்ரியோட ஒரு பேசிக் ஸ்பைன், அந்த ஒரு த்ரெட், அது என்னன்னு பாரதம்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம்.
அதில் வந்து எவ்வளவு நமக்கு டைவர்சிட்டி இருக்குது, அதில் எவ்வளவு யூனிட்டி இருக்குது, அந்த யூனிட்டி இந்த டைவர்சிட்டியை அப்ரிஷியேட் பண்ணணும். இதுதான் நான் வந்து மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது, நிச்சயமாக இவங்களுக்கு வந்து தேசத்துக்காக உழைக்கணும்னு தெரியிற போது தேசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் அதுக்காக உழைக்க முடியும். அது தெரியறதுக்காக ஒரு வாய்ப்பாக அதை எடுத்துக்கணும். இதுதான்
நிச்சயமா நம்ம நாட்டோட அருமை பெருமெல்லாம் தெரிஞ்சாதான் வந்து நாட்டுக்காக உழைக்கணும்ன்ற எண்ணம் வரும்.
வைக்கணும்.
எண்ணம் வந்தாதான் செயல்பாடு இருக்கும் அப்படின்றது நீங்க சொல்றது புரியுது.
நிச்சயமா.
இப்போ இந்த நிகழ்வுல வந்து வெளிநாட்டு மாணவர்களும் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது வெளிநாட்டு எம்பசிஸ்ல இதை பத்தி சொல்லியிருக்கோம். இந்த டைம் நீங்க இந்தியா வந்தீங்கன்னா வாராணசி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். உலகளவில் இருக்கிற தமிழர்கள் இந்த காசி தமிழ் சங்கமத்துல பார்ட்டிசிபேட் பண்றது இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகள் இதை கண்டினியூஸா நடத்தினோம்னா இது ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷனா ஆயிடும் பை it self.
நிகழ்ச்சியோட நிறைவா ஒரு கேள்வி. வளர்ச்சி அடைந்த இந்தியா அப்படின்றதுதான் நம்ம அரசோட இலக்கு, நம்ம எல்லாரோட எண்ணமும் ஆசையும் கூட. அதற்கு காசி தமிழ் சங்கமம் போன்ற நிகழ்வுகள் எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கும் சார்?
இந்தியா வளர்ச்சி அடையணும்னா இந்தியர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அதை ஒன்று சேர்க்கிறது தான் காசி தமிழ் சங்கமத்தோட ஒரு கருத்து. மாதிரி வித்யாசக்தி இப்போ 1500 மேல சென்டர்ஸ் வந்திருக்கு. இது மாதிரி பல விதங்கள்ல தமிழ்நாடு மக்கள் அங்க வந்து காசிக்காக நம்ம செய்யறோங்கிற இந்த வருஷம் அதனால தான் அந்த சேஜ் அகஸ்டியா வெஹிக்கிள் எக்ஸ்பிடிஷன் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அகஸ்தியர் பயணம்னு போட்டிருக்கோம். 7-8 சிட்டிஸ்ல மூலமா போயிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் போய் தமிழ்நாடு என்ன இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றோம் ஃபினான்ஷியல் சைட்ல சரி, நிறைய பேங்க்ஸ் இங்கே ஹெட் குவார்டரா இருக்கு, மருத்துவத்தில் நம்ம நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தா இருக்கு, அவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. லிட்ரேச்சர் சைட்ல நாட்டுக்கு என்ன நம்ம சேவை பண்ணிட்டு இருக்கோங்கிறத பத்தி மற்றவங்களுக்கு சொல்ற மாதிரி அங்க போற இடத்துல ஒரு குட்டியா ஹெல்த் கேம்ப் கண்டக்ட் பண்ணி இது மாதிரி ஒரு நிகழ்வையும் இந்த தடவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று காசி தமிழ் சங்கமம் பற்றி நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து நீங்க சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. காசி தமிழ் சங்கமம் அப்படின்ற ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெறுறதுல IITயோட பங்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நீங்க ஆற்றி வரக்கூடிய பணிகளும் பாராட்டத்தக்கது. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.